அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ முதல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் குர்ஆன் ஓதுறதுக்கான வீடியோஸ் எல்லாமே இன்ஷால்லா போட்டுகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆனுடைய இதயம் வந்து எதுன்னு வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த சூரா வந்து நம்ம ஓதுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம குர்ஆன் ஓதுன நன்மை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். குர்ஆன் என்று சொல்லக்கூடிய யாசின் சூராவை, ஓகேங்களா? யாசினை வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஃபஜர் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா அன்னையோட தேவையை நம்மளுக்கு அல்லாஹ் வந்து பூர்த்தி செய்கின்றான். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை வந்து இந்த சூறாவை ஓதி வந்தால் நமக்கு வந்து 10 தடவை குர்ஆன் ஓதிய நன்மை வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா கடன் தொல்லை உள்ளவர்கள், ஓகேங்களா? நம்மளுக்கு கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த சூறாவை வந்து ஓதிட்டு வந்தால், யாசி நம்ம ஓதிட்டே வந்தோம்னா அந்த கடன் தொல்லையிலே இருந்தும் நமக்கு நீங்கும், ஓகேங்களா? மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமான நன்மைகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதனால் கண்டிப்பாக வந்து ஓதுங்க, ஓத ட்ரை பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஓதுறதுக்கு இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.